தூதுவாழை. இன்றைக்கி தூதுவாழை சட்னி செய்யலாம். ரொம்ப நல்லது. ரசம் வைக்கலாம், சட்னி செய்யலாம். தூதுவாழையிலையும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சளி, இரும்பல், நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இன்றைக்கி சட்னி செய்யலாமா? பாண்டில் வச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்திக்கலாம். துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் போல், ஒரு முக்கால் ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் போல் கொத்தமல்லி, தனியா சொல்லுவாங்க, கொத்தமல்லி சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர். காரத்துக்கு ஏற்றளவு வரமிளகாய் எடுத்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற தூதுவாழை, ரெண்டு தக்காளி அதையும் இதிலேயே சேர்த்திடலாம். நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு கொத்தமல்லி தழை, தூதுவாழை துவையல், கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நல்லா வணங்கி வந்தவுடனே ஸ்டவ் அணைச்சிடலாம். நல்லா வணங்கிருச்சு, ஸ்டவ் அணைச்சிடலாம். உங்கள்கிட்ட தேங்காய் துருவல் இருந்தால் தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. நான் பருப்பே கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிறதுனால நான் தேங்காய் சேர்த்தலை. நல்லா ஆற விட்டு ஆட்டிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நமக்கு தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம்.
தேவை கல்லுப்பு சேர்த்தி நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் துவையலுக்கு கெட்டியாக ஆட்டிக்கலாம். துவையல் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், களி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியமான தூதுவளை துவையல் ரெடி. நீங்களும் சமைங்க, ருசிங்க, ஜமாயிங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.